கொடுக்காம வச்சிருக்காங்க பல இடங்கள்லையும் அதையும் தாண்டித்தான் நான் இங்க வந்திருக்கேன் ஏன்னா இது மாதிரி சம்பவங்கள் தமிழகத்தில் நடக்கக்கூடாது என்பதில் உங்களை போலவே எனக்கும் பெரிய கோபமும் பாதகமும் எதிர்பார்ப்பும் இருக்கிறது எனக்கு இந்த மாதிரி நம்ம குழந்தைகள் நம்ம வீட்டில இருந்து ஒரு இருபது அடி தள்ளி விளையாட விட முடியாம இருந்துச்சுன்னா அது நல்ல தமிழமாக இருக்க வாய்ப்பே இல்லை அதை மாற்ற வேண்டும் அதை நீங்களும் மாற்றணும் இந்த தேர்தலில் இப்போ எங்களுக்கு இது வசதியாக இருக்குங்கிறதுக்காக வரல இது எந்த நேரத்தில் வந்திருந்தாலும் நான் வந்திருப்பேன் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்தது என்றால் இது இனிமே நடக்காமல் இருக்கிறதுக்கு எல்லாம் எல்லா குழந்தைகளையும் நம்ம குழந்தைகளாக பாதுகாக்கணும் இது நேர்ந்து விட்ட பின்னர் இங்கே இருக்கிற தாய்மார்கள்லாம் எங்க வீட்லேயும் நடந்துருச்சுன்னா என்ன என்ன செய்யறதுங்கிற பதட்டத்துல இருக்காங்க அந்த பதட்டத்தை தணிப்பதற்கு அரசும் காவல்துறையும் எல்லா ஏற்பாடுகளையும் நம்பிக்கையும் அவர்களுக்கு அளிக்க வேண்டும் இது தேர்தல் சமயத்துக்கான பேச்சு அல்ல அதையும் தாண்டிய ஒரு முக்கியமான சமுதாய கடமை நம்ம எல்லோருக்கும் ஊடகங்களுக்கும் எனக்கும் நான் இங்க வந்ததுக்கு காரணம் இதை பற்றி அதிக பேர் பேசணும்

கண்டிப்பா குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது இருக்கும் பெரிய நகரங்களை விட என்பது என்று சொல்வார்கள் அதனால நான் தேவையில்லாம குற்றம் சாட விரும்பல ஆனால் துரிதப்படுத்த வேண்டியது கடமை என்ன தேர்தல் இருந்தாலும் இந்த பெற்றோர்களுக்கு ஆறுதல் தான் முக்கியம் இந்த தேர்தலை விட முக்கியம் அது என்று நான் நம்புகிறேன் எனக்கும் தேர்தல் இருக்குதுங்க எனக்கும் நான் அபத்து சுகிட்டு ஐம்பத்தி நாலு பேர் நிற்கிறாங்க அதுவும் முக்கியம்தான் ஆனால் அதை விட இந்த ரெண்டு பெற்றோர்களின் க கவலையும் இந்த ஒரு குழந்தையின் மரணமும் இதையெல்லாம் விட கண்டமையாக சட்டம் ஒன்றும் கடுமையாக இல்லை அப்படிங்கிற மாதிரி பொதுமக்கள் சமூக நிறைய பேர் குற்றம் இந்த சமூக அதாவது பொள்ளாச்சி சம்பவத்தை தொடர்ந்து இப்ப கோயம்புத்தூர்ல மறுபடியும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் சார் இல்ல தமிழகத்தில் பல கேஸ் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு மெதுவாக நடந்துக்கிட்டு இருக்கு இந்த மாதிரி நாங்கள் கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம் அதில் வந்து தமிழகம் வந்து குழந்தைகள் பால் இருக்கும் குற்றங்களில் உயர் அதாவது அது உயர்ந்த இடம்னு சொல்ல முடியாது அதிகமான குற்றங்கள் நடக்கும் இடம் தமிழகமாக இருக்கிறது என்பது ஒரு கணக்கு காட்டுது அது சரிதானாங்கிறத பார்க்குற அது சரியாக இருக்கக்கூடாது தவறான கணக்காக இருக்கணும் தான் நான் ஆசைப்படுறேன்

இவங்க வந்து எத்தனையோ நல்ல அரசுகள் போது இதே இருந்தாங்க அரசு மெத்தனமாக இருக்கிறது எல்லா துறைகளிலும் ஊழல் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட இது ஒரு சந்தர்ப்பமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் இது ஊழல் அரசாங்கம் என்பதில் ஒரு ஒரு விதமான சந்தேகமும் கிடையாது ஆனால் இது நமது குழந்தை நமது குடும்பம்

இந்த இந்த குற்றவாளியை கண்டுபிடித்துக் கொடுப்பதற்கு இந்த வட்டாரத்தில் வாங்குகிற இன்று வாழ்கிறவர்கள் யாராவது பரிசு வாங்கினா அதை விட பெரிய அவமானம் கிடையாது அந்த பரிசு வேணாம்னு சொல்லிவிட்டு குற்றவாளியை காட்டி கொடுக்கணும் சார் நான் இப்ப அழுத்தம் கொடுப்பதற்காக தான் ஐஜி கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டேங்க அவர் தேர்தல் வேலையா சுத்திட்டு இருக்காரா நான் என்ன வேலையா இருக்கேன்னு எனக்கு புரியல